10 பேருக்கு சமைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியலுக்கு உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கணும். ரசப்பொடி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி, தக்காளி, உப்பு, புளி எல்லாத்தையும் போட்டு கரைச்சி ரசத்தை தாளிச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மிளகா போட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் 2 பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். அது கூடவே பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கணும். இது கேரட் பீன்ஸ் பொரியல் செய்யறதுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி அலசி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸை சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி நல்லா சுருண்டு வந்ததும் இறக்கணும். வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு 4 வெங்காயத்தை வதக்கணும். கட் பண்ணி வச்சு போட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச 4 கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணதையும் அது கூடவே போட்டு நல்லா வதக்கணும். பருப்பை நல்லா கடைஞ்சி தேவையான அளவு தண்ணி வச்சு ஒரு 5 ஸ்பூன் மிளகா பொடி போட்டு கலந்து வச்சுக்கணும். 4 ஸ்பூன் மிளகா பொடி போட்டு பருப்பை கடைஞ்சி இதையும் ஒரு பக்கம் போட்டுக்கணும். இது கூடவே 4 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும். கட் பண்ணி வச்ச நூக்கல், கேரட், பீன்ஸு எல்லாத்தையும் குழம்புல போட்டுக்கணும். வெங்காயம் எடுத்து சாம்பாரில் போட்டுக்கணும். மாங்காயை போட்டுக்கணும். காய் வெந்து நல்லா கொதித்து வந்ததும் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கணும். ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் புளி, 2 எலுமிச்சை மழை அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். ஊற்றி ஒரு கொதி வந்ததும் இறக்கிடணும். வாணலில் கடலை எண்ணெய் ஊற்றி வடை தட்டி போட்டுக்கணும். வடை மாவு ரெடியாக இருக்குது பாருங்கள். உளுந்தை ஊற வச்சு அரைச்ச மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கலந்து தட்டி போட்டுக்க வேண்டியது தான்.
உளுத்த வடையை தட்டி போட்டாச்சு பாருங்கள், வெந்துன்னு இருக்குது. வடை நல்லா வெந்து வந்ததும் திருப்பி விட்டு எடுத்துக்கணும். 10 பேருக்கு சமைச்சின்னு இருக்கிறோம் நம்ம. அதனால் வீடியோவில் சரியாக என்னால் பேச முடியல. பேருக்கு சாதம் வடிச்சிருக்கோம், சாம்பார் வச்சுருக்கோம், பாயாசம் வச்சுருக்கோம், கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கோம், உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருக்கோம், ரசம் செஞ்சுருக்கோம். வடை செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். மெது வடையும் அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.